படிக்கும்போது எனக்கும் அதே ஷாக் இருந்தது, என்னடா இவ்வளோ முத்த காட்சிகள் ஃபர்ஸ்ட் படத்துலேயே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் படிக்கும்போது கதைக்கு அது வந்து ரொம்ப தேவைப்பட்டது. ஸோ எமோஷனலான விஷயமா இருக்கட்டும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், ரெண்டுக்குமே அந்த இடத்துல அந்த விஷயங்கள் தேவைப்பட்டது.
Main reason Saravana Vikram. ஆஹ் அவனுக்கும் எனக்கும் ஒரு அஞ்சு வருஷமாக நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. ஸோ ஒரு ஓன் பிரதர் ஃபீல் எனக்கு எப்போவுமே அவன் கூட இருக்கும். ஸோ அவனுடைய லைஃப்பில் இது ஒரு பெரிய ஸ்டெப் அப்படிங்கிறதுனால எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் நான் படம் பார்க்க வந்தேன். ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். இந்த ஜென்ரேஷனுக்கு, இப்போ இருக்கிற யங் கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரியான ஒரு படம். ஏன்னா இதை ஃபுல் டீமே வந்து ரொம்ப யங்காக யங்கான டீம் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ஒவ்வொரு நடிகர்களுமே ஹண்ட்ரட் மார்க்ஸ் வாங்கியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஒவ்வொருத்தருடைய பர்ஃபார்மன்ஸும் இந்த கதையை அழகாக நகர்த்திட்டு போச்சு. எந்த சீன் வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் என்னை விட யங் ஜென்ரேஷன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். And I wish the full team raw dear Radhe எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல படம், ஆஹ் ஒரு நல்ல புது டெக்னீஷியன்ஸோட ஒரு யங் டீம் இந்த மாதிரி வரும்போது, ஒரு நல்ல படைப்பை கொடுக்கும்போது அதை நம்ம என்கரேஜ் பண்ணி அவங்கள மேலும் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான எல்லா என்கரேஜ்மெண்ட்டும் நம்ம ஆடியன்ஸ் கிட்ட தான் இருக்குது. ஸோ ஜான் செகண்ட் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். You will enjoy it. Special mention to Saravana Vikram. சூப்பராக பண்ணியிருக்கான். ரொம்ப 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 லைட்டடாக அழகாக பண்ணியிருக்கான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
வணக்கம். டியர் ரதி பார்த்துட்டு உடனே வெளியே வந்திருக்கேன். ஆஹ் ரொம்ப யூனிக்கான ஒரு கான்செப்டாக இருக்குது. ஸ்டோரி டெல்லிங் ரொம்ப புதுசாக இருக்குது. எல்லாமே யூனிக்காக இருக்குது. எனக்கு எங்கே ஆரம்பிக்கிறது அப்படின்னே தெரியல. ஏன்னா நரேஷனாக இருக்கட்டும், அண்ட் எடிட் பேட்டர்னாக இருக்கட்டும், மியூசிக் அப்ரோச் பண்ண விதமாக இருக்கட்டும், அண்ட் காஸ்ட் அண்ட் க்ரூவாக இருக்கட்டும், எல்லாரும் அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காங்க. அண்ட் சரவண விக்ரம் அவ்வளோ நல்லா நடிச்சிருக்கான். ஆஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அவனை ஸ்க்ரீனில், அவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு. அண்ட் சினிமாட்டோகிராஃபி லோகேஷ் பண்ணியிருக்காரு. எனக்கு அவரோட சினிமாட்டோகிராஃபி அவ்வளோ பிடிச்சிருக்கு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாமே பார்க்க. அண்ட் ஹோல் கான்செப்டே ரொம்ப புதுசாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு யூனிக் கான்செப்டை வந்து ஆஹ் ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குற மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங் இருக்குது. ரொம்ப ஆஹ் இது இந்த தியேட்டரில் கண்டிப்பாக எல்லாரும் போய் பார்க்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க. அண்ட் யங்ஸ்டர்ஸ்க்கும் பிடிக்கும், ஆஹ் ஆஹ் பெரியவங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு பிலீவ் பண்ணுறேன். ரொம்ப ஃப்ரெஷ் கான்செப்ட், ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருமே காஸ்ட் அண்ட் க்ரூ, டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அஹ் இந்த மாதிரி ஒரு ஒரு யூனிக் கான்செப்டை ரொம்ப வருஷம் கழிச்சு தேட்டரில் பார்க்குறது அண்ட் அது அவ்வளோ அழகாக வெளியே வந்திருக்குது. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்க. And thank you for inviting me. And கண்டிப்பாக நீங்களும் எல்லாரும் மறக்காமல் தியேட்டரில் போய் பாருங்கள். சரவண விக்ரம்காகவும் கண்டிப்பாக போய் பாருங்கள். This is my personal request for you.
So நீங்கள் கேட்ட மாதிரி படத்துல இவ்வளவு முத்த காட்சிகள் இருக்கு அப்படின்னு. ஸோ படிக்கும் போது எனக்கும் அதே ஷாக் இருந்தது, என்னடா இவ்வளவு முத்த காட்சிகள் ஃபர்ஸ்ட் படத்துலேயே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா படிக்கும் போது கதைக்கு அது வந்து ரொம்ப தேவைப்பட்டது. ஸோ எமோஷனலான விஷயமா இருக்கட்டும், என்டர்டைன்மெண்ட் ஆகும், ரெண்டுக்குமே அந்த இடத்துல அந்த விஷயங்கள் தேவைப்பட்டது. ஸோ அதனால எனக்கு இது எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்ற பயம் இல்லை. நடிக்கும் போது தான் கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு, மற்றபடி ஓகே தான். ஸோ அந்த மெயினாகவே அந்த லிப்லாக் சீனே இங்கே படத்துலேயே ஒரு மெயின் மொமெண்ட்ல தான் வருது. ஸோ அது கரெக்டாக இருக்கும், தப்பாக தெரியாதுன்றது எங்களோட
அப்புறம் அந்த ரெண்டாவது ஆசை நிறைவேறாம போனதுக்கு காரணம் என்ன?
நிறைவேறாதது. ஆ ரெண்டாவது ஆசை. ஆமா, அது நிறைவேறதை நாங்க காட்டல, காட்ட ட்ரை பண்ணோம், சென்சார்ல வந்து ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கா. ஸோ அதனால
பாண்டியன் ஸ்டோர் கொஞ்சம் ஹோம்லியா, இது கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட் மாதிரி இருக்கு.
ஆ ஆ
ரசிகர்கள்லாம் எப்படி ஏற்றுக்கிடுவாங்க?
கண்டிப்பா ஏத்துப்பாங்க. அதாவது அந்த ரோலுக்கு நம்ம கரெக்டா அந்த பெர்ஃபார்மன்ஸ்ல தானே எல்லாமே இருக்கு. நம்ம பாண்டியன் ஸ்டோர்ல அந்த நாலாவது தம்பி பையன் அப்படின்னும் போது அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள் பண்ணோம், மெச்சூர்டா இருக்க முடியாது. பட் இதுல மதன் கேரக்டர்ன்றது இந்த மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பெர்ஃபார்ம் பண்ணோம்னா மக்கள் கண்டிப்பா ஏத்துப்பாங்க அப்படின்றது இருக்கு. ஸோ ஏத்துப்பாங்க.
கடைசி வரையும் நியூடாவே போக காட் உங்களை காட்டவே இல்லை.
உங்களுக்கு வந்து படத்திலே வந்து ரொம்ப பா இதா கேக்குறீங்களே, எவ்வளவு ஆசைப்படுறாரு பாருங்க.
இல்ல, பெண் பெண்கள்லாம் நிறைய ஆசைப்படுவாங்க.
இல்ல இல்ல என்னங்க கூச்சப்பட வைக்கிறாங்க. நல்ல வேலை அடுத்த சீன் எதுவும் காட்டல, சென்சார்ல தூக்கிட்டாங்க. நான் அப்புறம் சரி சரி இல்ல அப்புறம் தெளிவா பேசுவோம் அதை பத்தி அப்படின்னு.
அப்புறமா பெண் அப்புறமா பெண்களுக்கு காட்டுங்க.
சார், உங்க டீம் என்ன சொன்னாங்க சார்? படம் பார்த்தாங்களே, சுஜிதா மேடம் என்ன சொன்னாங்க?
ஆமா இல்ல ஆமா, ஏன்னா டீமுக்குள்ளதான் படம் பார்த்துருந்தோம், நாங்களே எங்களுக்குள்ள பார்த்துருந்தோம். இப்பதான் வந்து நிறைய பேர் முன்னாடி ஒரு நூறு நூத்தி இருபது பேர் முன்னாடி பாக்குறோம். எங்களுக்கு அந்த பதட்டம் இது எல்லாமே இருந்தது. ஏன்னா படம் நாங்க தான் பண்ணியிருக்கோம், உள்ள இருந்துட்டு அதை ஜட்ஜ் பண்ண முடியாது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இது ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப நம்ம இப்ப நூறு பேர் வந்து பார்த்துட்டு சொல்லும் போது எல்லாருமே கொஞ்சம் பாசிட்டிவா சொல்றாங்க. அது நல்லா எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்றாங்க, இந்த விஷயம் நல்லா இருக்கு, ஜென்சிக்கு பிடிக்கும்ன்றாங்க. ஸோ அவங்க இதெல்லாம் கேட்கும் போது அப்பாடா நம்ம என்னென்ன நினைச்சு சில விஷயங்கள் பண்ணோமோ அது எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு, பிடிச்சிருக்கு எல்லாருக்கும் படம் அப்படின்றதுல திருப்தியா இருக்கு இன்னைக்கு.
படத்துல வந்து சில விஷயத்த ஸ்கிரீன் பிளே ஸ்கிரீன் பிளே பண்ண மாதிரி இருந்தது. நீங்களே டைலாக் சொல்ற மாதிரி அந்த படம் வந்து வெற்றிமாறன் ப- பண்ணுவாரு.
ஆ
வெற்றிமாறன் வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் பண்ணுவாரு. நீங்களே கட் பண்ணி ஏன் அதை சின்ன ஸ்கிரீன்ல பண்ணாங்க?
அது வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் வால் பிரேக்கிங் சொல்லுவாங்க. அதாவது ஆடியன்ஸ் ஸ்ட்ரைட்டா பேசுறது, ஆடியன்ஸ் ஸ்ட்ரைட்டா பேசுறது ஃபோர்த் வால் பிரேக்கிங் சொல்லுவாங்க. அது டேரக்டரோட டச், இந்த இதுல பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் இது பண்ணலாம். ஆடியன்ஸ் கூட இந்த ஒரு கேரக்டர் டிராவல் ஆகிட்டே இருக்கும், எங்கேயும் போரும் அடிக்காது. ஒரு ஆடியன்ஸுக்கும் மதன் கேரக்டருக்கும் ஒரு இது இருந்துட்டே இருக்குன்றது புதுசா அதுல வைக்கலாம், நல்லா இருக்கும். ஏதாவது புதுசா எக்ஸ்பெரிமெண்டலா ஏதாவது பண்ணும்ல, அதுக்காக பண்ணாரு. அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு ஆக்சுவலி.
தமிழ்நாட்டுக்கு முக்கியமான விஷயமே வந்து கற்புன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ
ஆனா நீங்க வந்து என்ன சொல்லியிருக்கீங்கன்னா கற்பை விட உயிர் தான் முக்கியம்னு சொல்லியிருக்கீங்க. எந்த அளவு ஏத்துக்கப்படும் இது?
என்ன சொன்னீங்க? கற்போட
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு கற்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு பரவலா இல்லை, எல்லாருமே அதான் பேசுவாங்க, சரிங்களா?
ஆ ஆமா ஆமா கரெக்டா.
ஆனா வந்து அஹ், ஒரு டைலாக்ல வந்து ஹீரோயின் சொல்லுவாங்க, அஹ், கற்பை விட உயிர் தான் முக்கியம்ட்டு. எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல, ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கீங்க, படம் பண்ணிருக்கீங்க, ஏத்துக்கப்படும் இந்த டைலாக்?
கற்போட உயிர் தான் முக்கியம் அப்படின்னு அது வந்து சுச்சுவேஷனை பொறுத்து இருக்கலாம். இதுல வந்து என்னன்னா அதை அந்த அந்த வேர்டை ஏன் சொன்னாங்க அப்படின்றதுக்கெல்லாம் பேக் ஸ்டோரின்னு ஒன்று இருக்கு. இது பொதுவான கருத்து, காமனான கருத்துன்னு கிடையாது. அது அந்த ரதின்ற ஒரு கேரக்டர், அது ஒரு மிஸ்டேஸான கேரக்டர், முன்னாடி பின்னாடி என்ன இருக்கு நமக்கு தெரியாது, அது நாங்கள் காட்டல. ஸோ வந்து அது அந்த கேரக்டரை பொறுத்து சொன்னதுனால அது அப்படிதான் போகும் தவிர காமனான போகாது.
ஐயா டைரக்டர் சார்,
உயிரை விட மானம் தான் முக்கியம். நான்
ஆ உயிரோட மானம் தான் முக்கியம்.
டைரக்டர் சார், தமிழ்நாட்டுல நிறைய ம
எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம்
டைரக்டர் சார்,
ஆமா, தமிழ்நாட்டுல இப்ப பாத்தீங்கன்னா மத கலவரம், ஜாதி கலவரம் போயிட்டு இருக்கு.
ஒண்ணுதான்.
இந்த சூழல்ல வந்து ஒரு முஸ்லீம் பொண்ணுக்கு வந்து கிஸ் பண்ற மாதிரி ஒரு காட்சி வச்சு
நீங்க அந்த சீன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா
இல்லை சார், இல்லை இல்லை அது
பொட்டு வச்சிருச்சு.
கேமரா.
கேமரா சார். இல்லை, அதுக்கு ஒன்றே ஒன்று தான். எல்லா ரிலீஜன்லையுமே உமன் அப்ரேஷன் இருக்குது. அதை சொல்லணுன்றதுக்காக தான் அந்த இது.
இல்ல, அதையே மென்ஷன் பண்ணி காட்டுனீங்க. அந்த அவங்க குளிர்ந்து அந்த விஷயத்த ஒரு பண்றாங்க, ஆனா அந்த விஷயத்தையே மென்ஷன் பண்ணி காட்டுனீங்க.
ஆமாம் ஆமாம், அது தப்பாக ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. நம்ம அந்த இது இப்போ முக்காடு போட்ட உடனே அதை தப்பாக ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. அந்த ஒரு இதுதான்.
சார், டைரக்டர் ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்ததுன்னு சொல்லுங்க சார். யார்கிட்ட ஸ்க்ரீன் பிளே?
நான் இறுதி பக்கம்னு ஒரு படம் வந்திருந்தது சார். ரெண்டாயிரம் சார், ஒரே நிமிஷம், இங்கே இங்கே வந்து
அங்கே அங்கே கேமரா கேமரா.
இறுதி பக்கம்னு ஒரு படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்தது. அந்த படத்தோட டேரக்டர் இவர் மனதா மனோ கண்ணதாசன். இவர்கிட்ட நான் அசோசியேட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருந்தேன். அது முடிச்சுட்டு அப்படியே படம் டேக் ஆகுது.
அதே சார், நீங்க பேசுங்க. நல்லா இருந்தது. உங்களோட போர்ஷன் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்தது. சொல்லுங்க கேமரா.
நன்றி நன்றி நன்றி. இல்லை, அதான் ஆம், வரதன்கிற ரோல் நான் பண்ணியிருந்தேன். ஸோ சென்னை டு சிங்கப்பூர்லுக்கு அப்புறம் ஒரு ரோலில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வில்லன் மாதிரி பண்ணுறப்ப வில்லன் மாதிரி பண்ணுறப்ப நமக்கு வந்து இப்படி தான் பண்ணுங்கிற பேராகிராஃப் ஒரு பார்டர் கிடையாதுல்ல, எதுனாலும் பண்ணலாம்.
ம்.
அதனால நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். பாட்டு பாடியிருக்கேன், டான்ஸ் ஆடிருக்கேன், நிறைய பண்ணியிருக்கேன், சந்தோஷமாக பண்ணியிருக்கேன். படம் பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும். நன்றி.
மலேசியா வந்து வில்லனா நீங்க? ஏன்னா அந்த ட்ரெஸ்ஸிங் தான் இருந்தீங்க.
இல்லை இல்லை, இப்போ எல்லாரும் இந்த மாதிரி சட்டை போடுறாங்க, ஒரே சட்டையை வச்சு தான் ஃபுல் படம் நடிச்சிருக்கிறேன்.
நல்லா நல்லா பண்ணுங்க.
நார்மல் சட்டை தான். நன்றி நன்றி.